பாத்தீங்க? நான் முஆவியாக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி பைனான்சியல் அசிஸ்டன்ட் எடுக்க பார்த்தேன் யா ரசூலல்லாஹ். கேட்டாங்க, உங்களைய போல ஒரு மக்லூக் கிட்டயா கேட்க போறீங்க? சொன்னாங்க, யா ரசூல் இப்ப என்ன செய்யறது? சொன்னாங்க, நீங்க துஆ ஓதுங்க, அல்லாஹும்ம கதிஃப் ஃபீ கல்பி ரஜாஅக் وقطع رجائي عمن سواك حتى لا أرجو أحدا غيرك اللهم وما ضعفت عنه قوتي وقصر عنه عملي ولم تنتهي إليه رغبتي ولم تبلغه مسألتي ولم يجري على لساني مما أعطيت أحدا من الأولين والآخرين من اليقين فخصني به يا رب العالمين. கனவுல இந்த துஆவை படிச்சு கொடுக்கறாங்க. எழும்பி பார்த்தா கனவு அந்த துஆ பாடமாக இருக்குது. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் இந்த துஆ ஒரு கிழமையும் ஓதல்ல, 7 டேஸ்க்குள்ள நான் முஆவியாவுடைய சிந்தனை என் உள்ளத்திலே இல்ல, 7 நாட்களுக்குள்ள கேட்காமலே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க 15 லட்சம் தங்க காசிகள் அனுப்பினாங்க. 15 லட்சம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மறு ஒரு நாள் தூங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கணவரை காண்றாங்க. கேக்குறாங்க, ஹசன் என்ன ஹாலாத்? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க சொன்ன துஆவை ஓதினேன், நான் முஆவியா கிட்ட கேட்கவே இல்ல, ஆனா 15 லட்சம் தங்க காசிகள் அனுப்பியிருந்தாங்க யா ரசூல். நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் யாரை நம்புவாங்களோ அல்லாஹ் இப்படிதான் உதவி செய்யும். நீங்க எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவார்.